இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் டென்ல இருக்க காசிகாண்டம் அப்படின்ற கவிதை பேழை தான் நம்ம வந்து விளக்கமாக சொல்ல போகிறோம். இந்த காசிகாண்டம் எழுதின ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன் அவர்கள். இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு இந்த பாடல் விளக்கம் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்டர் லெசன் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷுவராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க கெஸ்ட்டாக வராங்கன்னா அவங்களை எப்படி நம்ம முக மலர்ச்சியோட அவங்கள வரவேற்கணும், எப்படிலாம் உபசரிக்கணும் அப்படின்ட்டு நிறைய இலக்கியங்கள்ல நிறைய வகையான முறைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் காசிகாண்டம் அப்படின்ற நூல்ல கூட இந்த விருந்தினரை எப்படி உபசரி உபசரிக்கிறது, விருந்தோம்பல் எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் நம்ம நடந்துக்கிட்டாதான் அது ஒரு முறையான ஒரு விருந்தோம்பல் ஆகும் அப்படின்றதுதான் ஒரு பாடலா கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு மனப்பாட பகுதி. பாடல் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப எளிமையா தான் இருக்கும். இப்போ ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா நம்ம நம்ம எப்படி நம்மளை வந்து அவங்க வந்து வரவேற்போம், எப்படி நம்ம இன்வைட் பண்ணுவோம், எப்படி நம்ம பேசுவோம், எப்படி கடைசியாக வழி அனுப்புவோம் இல்லையா? ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து ஜஸ்ட் அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாவே இந்த பாடல் வந்து உங்களுக்கு அப்படியே மனசுல வந்து தங்கிடும். இப்போ பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்த்துடலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரினில் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திரிதூர நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்ற அவன் தன் அருகுற இருத்தல், போமெனின் பின் செல்வதாதல், பிரிந்து நன் முகமன் வழங்கல், இவ்வென்பான் ஒழுக்கமும் வழிபெடும் பண்பே. இது வந்து இல்லொழுக்கம் பாடல்ல வந்து கொடுத்திருக்கக்கூடிய பாடல் இது. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தினரா ஒருத்தவங்க வராங்க, சரியா? நீங்க வந்து வீட்டுல இருக்கீங்க, அப்போ உங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க கெஸ்ட் வராங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. விருந்தினராக ஒருத்தர் வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள எதிர்நில் பார்த்து வந்து வியக்கணும். அடடே வாங்க, எப்போ வந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட முகத்துல வந்து ஒரு வியப்பு தெரியணும். நம்ம உள்ள வரும்போதே ஐயோ இவங்களா, இவங்க ஏன்டா வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை நம்ம ஃபேஸ்ல காமிக்க கூடாது. நம்ம எப்படிப்பட்ட ஃபேஸ் ரியாக்ஷனை காமிக்கணும்? எதிரில் வந்து நிற்கும் போது நம்ம வந்து வியப்பா, ஓ வாங்க வாங்க இவங்களா வந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வியப்பான ஒரு முகமலர்ச்சி இருக்கணும். அடுத்தது இது வந்து முதல்ல ஒரு ஒன்பது பாயிண்ட் சொல்றாங்க, ஒன்பது முறைகள் சொல்றாங்க. இது வந்து முதல் முதல் முறை. இரண்டாவது வந்து நன்மொழி இனிது உரைத்தல். ஸோ வீட்டுக்கு வராங்க, நான் அப்படியே வியந்து நம்ம வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறோம். கூட்டிட்டு போயிட்ட பிறகு அவங்ககிட்ட நல்ல வார்த்தை கேட்கணும். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நல்ல ஒரு இனிதா நம்ம வந்து பேசுறதுக்கு ஆரம்பிக்கணும். நல்ல சொற்களை வந்து இனிமையா வந்து பேசணும். நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும். இது இரண்டாவது. மூணாவது என்னது? திரிதுர நோக்கல். திரிதுர அப்படின்னா நம்ம முக மலர்ச்சியோடு அவங்களை நோக்கணும். அப்படியே வேண்டா வெறுப்பா, இவன் ஏண்டா வந்தான் அப்படின்ற மாதிரி வேண்டா வெறுப்பா பார்க்காம திரிதுர முகமலர்ச்சியா நாம வந்து அவங்கள வந்து விருந்தினரை வந்து பார்க்கணும். வருக என உரைத்தல், வாங்க வாங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்ட்டு என்ன வருக வருக வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்கணும். உள்ளே இருந்துட்டு ஆ சரி அப்புறம் என்ன பண்றீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நிக்க வச்சுட்டு வெளியே நிக்க வச்சுட்டே பேசக்கூடாது. வாங்க உள்ள வாங்க அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள வந்து வருக அப்படின்னு நம்ம வந்து வரவேற்கணும். எழுதல் முன் மகிழ்வன செப்பல். வீட்டுக்குள்ள வர சொல்லியாச்சா, வர சொல்லிட்டு நம்ம பாட்டு ரூம்குள்ள போயிடக்கூடாது. ஆ நீங்க இருங்க அப்படின்ட்டு மாதிரி ரூம்குள்ளலாம் போயிடக்கூடாது. அவங்க உள்ள வந்ததுமே அவங்க முன்னாடி நின்று எதிரில் ஓகே முன்னாடி நின்றுட்டு அவங்க கிட்ட நிறைய மனம் மகிழும்படி பேசணும். எப்படி இருக்கீங்க, வீட்டுல நல்லா இருக்காங்களா, அப்போ உங்களோட பயணம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டுன்னு முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம முகமலர்ச்சியோட பேசணும். நம்ம பாட்டு குடு குடு குடுன்னு ஓடிடக்கூடாது ரூம்குள்ள, சரியா? பொருந்து மற்று அவன் தன் அருகுற அருகுற இருத்தல். அருகுறனா அருகில் அப்படின்னு அர்த்தம். அவங்கள உட்கார சொல்லணும் முதல்ல. பேசிட்டு எல்லாம் பயணம்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்லாம் கேட்டுட்டு அவங்கள உட்கார சொல்லிட்டு அவங்க பக்கத்திலேயே நம்ம வந்து உட்காரணும், சரியா? அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் நம்ம கிட்ட வந்திருக்காங்க, நம்ம வீடு தேடி விருந்தினரா வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அதனால நம்ம அவங்க கிட்ட வந்து உட்கார்ந்து சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்ட்டுன்னு பொறுமையா அவங்க கிட்ட வந்து உட்காரணும். அதான் நம்ம சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி ரூம்குள்ள எல்லாம் போயிருக்கூடாது. நீங்க உட்காருங்க வாங்க சொல்லியாச்சு, ரூம்குள்ள போய் போய் நீங்க பாட்டு உங்க வேலையை பார்க்க கூடாது. அவங்க யார் பார்க்க வந்தாங்க? உங்களை பார்க்கறதுக்கு தான் இல்லையா? அதனால வந்து பொறுமையா அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசணும். போமெனின் பின் செல்வதால். அதுக்கப்புறம் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து கிளம்பி போறதுக்கான டைம் வந்தாச்சு, சரியா? விடை பெற்றதுக்கு போகும்போது அவங்கள தான் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளேயே அவங்கள வந்து அனுப்பிச்சிடக்கூடாது. நீங்க அவங்களோட வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பணும், சரியா? ஸோ பேசி முடிச்சுட்டு அவங்க கிளம்பும் போது என்ன பண்ணணும்? அவங்களோட கேட் கிட்ட வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பணும். பரிந்து நன்முகவன் வழங்கல். அவங்க கிளம்பி போகும்போது அவங்கள புகழ்ற மாதிரி நல்ல ஒரு வார்த்தைகளை மறுபடியும் நீங்க சீக்கிரம் வாங்க, ஏன் வரவே மாட்டேறீங்க, அடிக்கடி வாங்க, இந்த மாதிரி அவங்கள புகழ்ந்து நிறைய கொஞ்சம் வார்த்தைகளை கூப்பிட்டு மறுபடியும் அவங்கள வந்து இன்வைட் பண்ணணும். மறுபடியும் அடுத்த வாட்டி வரும்போது கண்டிப்பா வாங்க அப்படின்ட்டுன்னு வழி அனுப்பணுமா. சரி, இந்த மாதிரி ஒரு விருந்தினர் உங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த ஒன்பது முறைகளையும் நீங்க வந்து கடைபிடிக்கணும். இப்படி கடைபிடிச்சா மட்டும்தான் அது ஒரு நல்ல விருந்தோம்பலுக்கு அழகு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்ன பாயிண்ட்லயே எத்தனை பாயிண்ட் உங்க வீட்லயே ஆகட்டும் உங்களோட அம்மா அப்பா சரியா நீங்க கடைபிடிப்பாங்க இல்ல நீங்க கடைபிடிப்பீங்க அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. பார்ப்போம் எத்தனை பேரோட வீட்டுல இருந்து ஒன்பது முறைகள்ல எந்தெந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு காமெடியான ஒரு கான்வர்சேஷனை வந்து வச்சுக்கலாம், சரியா? ஸோ இப்போ வந்து நூல்வெளி பார்த்துடலாம். காசி நகரத்தோட பெருமைகளை கூறுற நூல் தான் காசிகாண்டம் அப்படிங்கிறது, சரியா? ஸோ இந்த நூல்ல வந்து துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், அதாவது பெண்கள் என்ன மாதிரிலாம் ஒரு பண்பு இருக்கணும் அப்படின்றத, பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள், இது எல்லாத்தையுமே இந்த பாடுறது தான் நல்லொழுக்கம் கூறிய ஒரு பாட்டு. ஸோ இந்த பாட்டுல பதினேழாவது பாடல் தான் நமக்கு வந்து காசி கண்டத்துல வந்து கொடுத்துருக்காங்க.
நம்ம ஆசிரியர் குறிப்பை பார்த்தெல்லாம் அதிவீரராம பாண்டியர் இவர் வந்து முத்து குளிக்க குளிக்கும் கொற்கையோட அரசர் அப்படின்னு சொல்லலாம். முத்து குளிக்கும் அப்படின்னா முத்துல போய் குளிக்க மாட்டாங்க, கடலுக்குள்ள இறங்கி இந்த சிப்பிக்குள்ள இருக்க முத்தை வந்து எடுத்துட்டு வருவாங்க இல்லையா, இதுதான் முத்து குளிக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த முத்து குளிக்கக்கூடிய கொற்கை அந்த நாட்டோட அரசரா இருந்த அதிவீரராம பாண்டியர் தான். இவர் வந்து புலவராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து இயற்றிய நூல் தான் காசிகாண்டம் அப்படிங்கிறது. இவரோட மற்றொரு நூலான வெற்றி வேற்கை அப்படின்னு கூட பறிக்கூடிய நறுந்தொகை வந்து சிறந்த அறக்கருத்துக்களை வந்து எடுத்துரைக்கக்கூடிய நூலா வந்து இருக்கு. இவருக்கு வந்து ஒரு பட்டப்பேர் கூட இருக்கு, சீவலமாறன் அப்படின்ற இன்னொரு பேர் கூட இருக்கு. இவர் வந்து நிறைய நூலை வந்து எழுதியிருக்காங்க. அதாவது நைடதம், லிங்க புராணம், வாயு சிம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம், இந்த மாதிரி வந்து நிறைய நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷூராக உங்களுக்காக வந்து வீடியோ போடுறேன். Thank you.